தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் அவர் தருகிற தேவனுடைய ராஜ்யத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு கலாத்தியரில் சொல்லப்பட்டிருக்க ஐந்தாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்கிறாங்க, மாம்சத்தின் கிரியைகள் வந்து நம்ம இப்படி மோசமான கிரியைகள் இருக்கக்கூடாது, நல்ல ஆவியின் கனிகள் நம்மளிடத்துல இருக்கணும், அப்போ தான் நம்ம தேவன் கொடுக்குற ராஜ்யத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள், இதெல்லாம் வந்து இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு ஆவியின் கனியாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் மேலே இருக்கிற அந்த காரியங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் இருக்கலாம். இது எல்லாமே ஒருத்தர்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு தெரிஞ்சு தெரியாமல் புரிஞ்சும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த காரியங்களை விட்டு விலகுவதற்கு நம்ம என்ன செய்யலாம்? கர்த்தருடைய சமூகத்தில் தான் இதெல்லாம் சொல்லணும். மனுஷங்கள்கிட்ட போய் நம்முடைய காரியங்களை பலகீனங்களை சொல்லாமல் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து இந்த பலகீனங்களெல்லாம் எடுங்க ஐயா. சில பலகீனங்கள் இருக்கும், களியாட்டுகள் இருக்கும். களியாட்டுங்கிற பலகீனம் தொண்ணூத்தொம்பது பேர்கிட்ட இருக்கும். களியாட்டுன்னா ஒன்று என்டர்டெயின்மெண்ட்டு, சாதாரணமாக இந்த ஃபோனில் உட்காந்து ரொம்ப நேரம் பார்க்குறது, இல்லை விளையாட்டுகள், இல்லை வேறு ஏதாவது பொழுதுபோக்குறது, தேவனுக்கு பிரியமில்லாத பொழுதுபோக்குகள்லாம் இருக்குது இல்லையா, சாதாரண பொழுதுபோக்கு, இதெல்லாம் ரொம்ப டைமிங் செலவு பண்ணுற காரியத்தை நம்ம எடுத்து இப்போ நான் சொல்கிறேன். இதை விடணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாகவே ப்ரேயரையும் பைபிளையும் ஒர்ஷிப்பையும் மாற்றிக்கணும். கர்த்தருடைய சமூகத்தை நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்றிட்டோம்னு சொன்னால் இந்த வீணான களியாட்டுகள் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை சேதப்படுத்த முடியாது. இது போலவே ஒவ்வொன்றுக்கும் நான் வர வீடியோக்குள்ள நான் உங்களுக்கு எப்படி இதுலேருந்து வெளியில் வரங்கிற டெக்னிக்கை நான் சொல்லித்தரேன். அல்லேலூயா. ஊழியக்காரங்கிறவங்க வந்து ஆசிரியர் இல்லை, குரு. குருவுக்கும் ஆசிரியருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆசிரியர் பாடம் நடத்துவார், குரு செஞ்சு காட்டுவார், வாழ்ந்து காட்டுவார். ஒரு பாஸ்டருங்கிறவங்க எல்லாத்தையும் நாங்கள் அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு தாண்டி வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்களை கரை சேர்க்குறவங்க தான் நாங்கள் பாஸ்டர். அதனால் எங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, எங்களை நேசிங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து பொருளாதாரத்துலையும் எங்களெல்லாம் நீங்கள் தாங்குங்க. எங்கள் ஊழியத்தெல்லாம் தாங்குனீங்கன்னா கர்த்தர் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார். நாங்கள் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நாங்கள் இந்த செய்தியை கொண்டு போக முடியும். அல்லேலூயா. உங்களை ஆவிக்குரிய தேவைகளை நாங்கள் சந்திக்கிறோம். எங்கள் பொருளாதார தேவைகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும், தாங்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். இந்த சப்ஜெக்டில் இருக்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.